வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். அது 92வது அதிகாரம், வரைவின்மகளிர். உங்களுக்காகவே இந்த உரையாடல். இந்த அதிகாரம் பொருள் சார்ந்து உண்மையான அன்பு இல்லாம அமையிற உறவுகளை பத்தி பேசுது இல்லையா? இதுல இருந்து இன்னைக்கு நமக்கு என்ன பாடங்கள் கிடைக்குது? குறிப்பா நம்ம உறவுகள்ல, வாழ்க்கையில நாம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம், இதுல இது எப்படி எதிரொலிக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க, இதை பத்தி கொஞ்சம் விரிவாக பேசுவோம். முதல்ல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், மேலோட்டமான இல்லைன்னா ஆதாயம் தேடுற உறவுகளை தவிர்க்கணும்னு ஒரு எச்சரிக்கை இதுல இருக்கு. இது பாருங்க, இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் உலகத்துக்கு கூட எவ்வளோ பொருந்தது இல்லையா?
ஆமா.
வெறும் தோற்றத்தை வச்சு இல்லைன்னா ஒருத்தரோட ஸ்டேட்டஸை பார்த்து உருவாகிற உறவுகள் அது எவ்வளவு நிலையற்றதா இருக்க முடியும்னு இது காட்டுது.
மேலோட்டமான விஷயங்களை கடந்து பார்க்க சொல்லுது. அதாவது அந்த உடனடி ஈர்ப்பு இருக்கு இல்லையா, அது பணமா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், ஏன் இன்னைக்கு ஆன்லைன்ல பாக்குற அந்த கவர்ச்சியான ப்ரொஃபைலா கூட இருக்கலாம்.
ஆமா.
அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உறவோட உண்மையான அடித்தளம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்க வைக்குது. உண்மையான உணர்வுபூர்வமான பிணைப்பு இல்லைன்னா எந்த உறவும் நிலையற்றதுதான், அது ஏமாற்றத்துல தான் முடியுங்கிறத இது குறிப்பா உணர்த்துது. இது வெறும் பழங்காலத்து அறிவுரை மட்டும் இல்ல, நம்மளோட தொடர்புகளை மதிப்பிட இது ஒரு காலத்தால் அழியாத கருவி.
மதிப்பிட உதவும் கருவி. ஆமா, அந்த பார்வை ரொம்ப முக்கியமானது. அப்போ இது ஒரு உறவு, அது உண்மையான அன்பினால் ஆனதா அல்லது வெறும் கொடுக்கல் வாங்கல் மாதிரி அப்படி அமைஞ்சிருக்கான பகுத்தறிய உதவுதா?
மிகச்சரியா சொன்னீங்க, மிகச்சரியா. இது நாம ஏன் சில பேர் கூட இணைய விரும்புறோம், அந்த காரணங்கள் நம்ம நீண்ட கால நலனுக்கும் பரஸ்பர மரியாதைக்கும் உகந்ததா இருக்குமான ஆழமா யோசிக்க தோண்டுது. ஒரு விதமான சுய விழிப்புணர்வை இது வளர்க்குதுன்னு சொல்லலாம்.
இதுல இருந்து அடுத்த கட்டமா பார்த்தோம்னா, பொருள் சார்ந்த விஷயங்களை விட உண்மையான அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற ஒரு வலுவான செய்தியும் வருது. இன்னைக்கு நுகர்வு கலாச்சாரம் ரொம்ப அதிகமா இருக்கிற உலகத்துல இது கொஞ்சம் வித்தியாசமா கேட்கலாம் இல்லையா?
ஆமா, ஒருவேளை அதனாலதான் இது இன்னைக்கும் இவ்ளோ வலிமையா இருக்கு போல. உறவுகளோட உண்மையான மதிப்புங்கிறது அது அன்பு, மரியாதை, நம்பகத்தன்மை மாதிரி கண்ணுக்கு தெரியாத குணங்கள தான் இருக்கு, கணக்கிடக்கூடிய சொத்துக்கள்ல இல்லைன்னு குறள் சொல்ற மாதிரி தெரியுது. இது இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அதாவது சமூகத்துல வெற்றின்னு சொல்றது பெரும்பாலும் பொருள் வசதியோட தொடர்பு படுத்தப்படுது. அப்படி இருக்கும்போது நாம எப்படி உண்மையான உணர்வுபூர்வமான பிணைப்பை அடிப்படையா கொண்ட உறவுகளை வளர்த்து மதிக்கிறது?
சொல்றது சுலபம் மாதிரி தெரியுது, ஆனா நடைமுறைப்படுத்துறது கொஞ்சம் சவாலானதுதான். ஏன்னா வெளியுலக அங்கீகாரம் பெரும்பாலும் பொருள் சார்ந்த விஷயங்கள் மூலமா தான் வருதுன்னு ஒரு பார்வை இருக்கு. இந்த இழுபறி எப்படி சமாளிக்கிறது?
பாருங்க, திருக்குறள் இதுக்கு நேரடியான சுலபமான பதில்களை தராது, அது உண்மைதான். ஆனா நம்ம கவனத்தை அது சரியான திசையில திருப்புது. முற்றிலும் ஆதாயம் தேடும் உறவுகளோட வெறுமையை அது சுட்டி காட்டுது இல்லையா? அப்படி சுட்டி காட்டுறது மூலமா உணர்வு பூர்வமான ஆழமும் பரஸ்பர மதிப்பு தான் முக்கிய நாணயம்னு இருக்கிற உறவுகளை தேடவும் வளர்க்கவும் அது மறைமுகமா வழிகாட்டுது. நம்ம உணர்வு பூர்வமான ஆற்றலை நாம எங்க முதலீடு செய்றோங்கிறத நாமளே தான் சுயமா சிந்திச்சு முடிவு செய்ய வேண்டியிருக்கு. உண்மையான பிணைப்புகள் கொடுக்கற அந்த நீண்ட கால நிறைவு, அத பொருளாதாயம் தர்ற தற்காலிக மகிழ்ச்சியோட ஒப்பிட்டு பார்க்கணும்.
ஆஹா, இந்த எல்லா கருத்துக்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இந்த பழமையான நூல்ல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கிய செய்தி
ரெண்டு இருக்குன்னு தோணுது. ஒன்னு, நீங்க ஏற்படுத்திக்கிற உறவுகளை ரொம்ப கவனமா மேலோட்டமான விஷயங்களுக்கு அப்பால் போய் தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது, பொருள் சார்ந்த அல்லது வெறும் ஆதாயம் எதிர்பார்க்கிற நோக்கங்களை விட உண்மையான அன்புக்கும் மரியாதைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். இது நம்மளோட தொடர்புகள்ல நேர்மையா இருக்க சொல்ற ஒரு அறைகூவல் மாதிரி இருக்கு. மிகச்சரியா சொன்னீங்க, அதேதான். சரி, நீங்க யோசிச்சு பாக்குறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு நாம திரைகள் மூலமாவும் சமூக வலைதள ப்ரொஃபைல்கள் மூலமாகவும் அதிகமா தொடர்பு கொள்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட இந்த டிஜிட்டல் யுகத்துல மேலோட்டமான தன்மை, பொருள் சார்ந்த ஈர்ப்பு பத்தின இந்த பழங்கால எச்சரிக்கைகள் அது எப்படி பொருந்தும்னு நினைக்கிறீங்க? அதாவது இணைப்பிற்காக உருவாக்கப்பட்ட தளங்கள் சில சமயம் குரல் எச்சரிக்கிற அதே ஆதாயம் தேடும் உறவு முறைகளை அறியாமலே ஊக்குவிக்கிறதா? இது கொஞ்சம் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்விதான்.